தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய் தரமாய்த் தாமே நிகழ்ச்சிகளை தந்து மகிழும் தமிழருவி வானொலி ஜெர்மனி தன்னைத்தாம் உள்ளம் ஒன்றி வாழ்த்திடுவோம், உவகை பொங்க போற்றிடுவோம். ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம். விருப்ப தலைப்பாக நன்றேதான் கற்றிட்டோம் நின்றோமா அதற்கு தக எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. வாழ்க்கையின் வழிகாட்டியாம் வள்ளுவர் சொன்ன வாய்மொழியாம் தெள்ளு தமிழ் திருக்குறளைத்தாம் உள்ளந்தன்னில் பதிய நன்றேதான் கற்றிட்டோம் நின்றோமா அதற்கு தக. பொருளை கொட்டினால் அள்ளலாம், சொல்லை கொட்டினால் அள்ள முடியுமா? காலம் போகும், வார்த்தை நிற்கும். சாரி, மன்னிப்பு இன்னும் பலவாக சொன்னாலும் வாய்விட்டு சொன்ன வார்த்தை வாய்விட்டு சொன்ன பின்பு வாய்விட்டு சொன்ன வார்த்தை வாய்க்குள் போய்விடுமா? வாகாய் வள்ளுவர்தாம் சொன்னார், யாகாவாராயினும் நாகாக்க, யாகாவாராயினும் நாகாக்க. நாவின் வேலை இரண்டு. ஒன்று உள்ளே தள்ளுவது உணவு, இரண்டு வெளியே தள்ளுவது பேச்சு. உணவும் பேச்சும் உரிய அளவாய் இருந்தால் உரியபடி நலமே நலமாய் நலம் பயக்கும். நாவை காத்திடவே யாகாவாராயினும் நாகாக்க. நன்றேதான் கற்றிட்டோம் நின்றோமா அதற்கு தக. தீயினால் சுட்டால் உள்ளாறும், நாவினால் சுட்டால் வடுவாகும். உய்த்துணர்ந்து தீச்சொல் கூறல் வேண்டாமென நன்றேதான் கற்றிட்டோம் நின்றோமா அதற்கு தக. தீதும் நன்றும் பிறதரவாரா கணியன் பூங்குன்றனாரின் கருத்தை கருத்தாய் நன்றேதான் கற்றிட்டோம் நின்றோமா அதற்கு தக. பாரதத்தின் சாரதியாய் பா ரதத்தின் சாரதியாய் பா இசைத்த பாரதியின் பாடலைத்தான் நன்றேதான் கற்றிட்டோம் நின்றோமா அதற்கு தக. மனிதத்தை, மனிதத்தின் புனிதத்தை, மனிதாபிமானத்தை நன்றேதான் கற்றிட்டோம் நின்றோமா அதற்கு தக. நன்றேதான் கற்றிட்டோம். கற்றபடியும் நின்றிடலாம், வாழ்ந்திடலாம். முயற்சித்து பயிற்சி செய்தால் தேர்ச்சியும் இதில் பெற்றிடலாம். நன்றேதான் கற்றிட்டோம் நின்றோமா அதற்கு தக. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், கற்றோம் கசடற நின்றோமா அதற்கு தக என்ற தொனிப்பொருளிலே அற்புதமாக கவிதை படித்தவர் என். ஜலநாதன் அவர்கள், உத்திரமேரூரிலிருந்து. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது